ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கருப்பட்டி மிட்டாய் செய்ய போகிறேன். ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு உளுந்து ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஊறி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அரை கிலோ கருப்பட்டி வாங்கியிருக்கேன். நல்லா நயம் கருப்பட்டி கொஞ்சமாக காய்ச்சி வடிகட்டிக்கிடுவோம். அதுக்கடுத்து அதை சட்டியில் ஊற்றி நல்லா பாவு மாதிரி வரணும். காய்ச்சிக்கிட்டே இருப்போம். இந்த மாவில் ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு சோடாப்பு சேர்த்துக்கிடுவோம். ரெண்டும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். இட்லி மாவு பதம் போதும், ரொம்ப கட்டியாக வேண்டாம். ஒரு எண்ணெய் கவரோ பால் கவரோ எடுத்து அதில் இருக்க மாவு எல்லா மாவையும் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து கத்திரிக்கோல் வச்சு அந்த முக்கில் வெட்டிக்கிடுங்க லைட்டாக. எண்ணெய் காயட்டும். சட்டியில் சின்ன சின்ன சிலேபி மாதிரி ஊற்றி எடுக்கலாம். வந்து வரும்போது எடுத்துடணும் கரெக்டாக. உங்களுக்கு என்னென்ன சைஸில் வேணுமோ அவ்வளவும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பாவு நல்லா கொதிச்சுட்டு நல்லா பாவு மாதிரியே வந்துட்டு இப்போ நம்ம எடுத்தது எல்லாம் அந்த பாவில் சேர்த்துக்கிடுவோம். நல்லா ஊறட்டும், ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாய்.